Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். கோதுமை ரவை வச்சு ஒரு அடையும் ரெண்டு வகையான உப்பு காரம் புளிப்பான சட்னியும் தான் இன்னைக்கு என் சமையல் அறையில் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோதுமை ரவை அடை யூஸ்வலாக நம்ம பண்ணுற அடை, ஆனால் கோதுமை ரவையை சேர்த்து பண்ணுற போது அது கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாரும் என்ன சாப்பிட்லாம் அப்படி இப்படின்னு கேட்குற போது கட்டாயம் கோதுமை தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ஒரு மாற்றம் இதில் யூஸ்வலாக அந்த பருப்பில் ஒன்று ஒரு மூணு ரெண்டு வகை பருப்பு மூணு வகை பருப்பு தான் சாதாரணமாக சேர்த்து அடைக்கி பண்ணுவோம். ஹெல்த்தியான ஒரு விஷயத்துக்காக முருங்கைக்கீரையும் அதில் கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இந்த நைட்டு டின்னரில் சாப்பிட்றதா இருந்ததுன்னா இரவு உணவுக்கு நம்ம முருங்கைக்கீரையை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதுக்கு பதிலாக நிறைய கொத்தமல்லி போட்டு நம்ம சாதாரணமாக அந்த அடையை பண்ணிக்கலாம். காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்றதா இருந்தாலோ இல்லை மதியம் சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடு சாப்பிட்டு மதியம் ரெண்டு மணி மூணு மணிக்கு டிஃபன் சாப்பிடுவாங்க. அந்த நேரத்துக்கு இந்த முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். ஏன்னா ராத்திரியில் கீரை சேர்க்குற போது கொஞ்சம் செமிக்கிறது, அதாவது ஜீரணம் ஆகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்பாங்க. அதனால் ராத்திரியில் செய்யறதா இருந்தால் மட்டும் அந்த முருங்கைக்கீரையை அவாய்ட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் எப்படியே பண்ணலாம். யூஸ்வலாக அந்த அடை அப்படின்னாலே வெண்ணெய், வெல்லம் இதுதான் நமக்கு ஞாபகம் வரும், அல்லது நாட்டு சர்க்கரை. அந்த வெண்ணெய் நாட்டு சர்க்கரை அடை காம்பினேஷன் பீட் பண்ணிக்க எதுவுமே முடியாது. அதே சமயம் அது வந்து நமக்கு உப்பு காரம் புளிப்பாக வேற ஏதாவது கூட இருந்தால் அந்த ஜீரண சக்தி அதிகப்படுத்துறதுக்கு சௌரியமாக இருக்குமேங்கிறதுனால தான் அப்போல்லாம் வந்து ஊறுகாவோ இல்லை கொஞ்சம் அந்த எலுமிச்சம்பழத்தில் அந்த இதை புழிஞ்சு அதை பச்சை மிளகா சேர்த்து வச்சு அந்த மாதிரியும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அடைக்கு வந்து உமிழ்நீரை சுரக்கணும், ஜீரணம் ஆகணுங்கிறதுக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு சட்னி ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும்னு நினச்சி தான் இன்றைக்கி இந்த சட்னியும் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல இந்த அடைக்கு தேவையான பொருளை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூடுதலாக அந்த சட்னியும் பார்க்கலாம். கோதுமை ரவை அடை செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை ரவை அரை கப் ஊற வைத்துக் கொள்ளவும். துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, உளுத்தம் பருப்பு தலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஆறு முதல் எட்டு வரை காய்ந்த மிளகாய் எல்லாவற்றையும் ஒன்றாக ஊற வைத்துக் கொள்ளவும். முருங்கைக்கீரை ஆய்ந்தது ஒரு கப், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியது ஒரு கப், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை சிறிதளவு, தேங்காய் துருவல் அரை கப், கருவேப்பிலை சிறிதளவு, சோம்பு ஒன்றரை டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு வகை பருப்பு சொன்னேன் இல்லையா, அந்த பருப்பு எல்லாமே சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இதில் மிளகாயை முதல்ல போட்டுடலாம். நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால கூடுதலாக ஒரு ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். பெரிய மிளகாய் இருந்தால் ஆறுலேருந்து எட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பருப்பு எல்லாமே இதில் சேர்த்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கி நான் பெருங்காயம் சேர்க்கலை. செட்டிநாட்டு பக்கம் வந்து நாங்கள் சோம்பு சேர்ப்போம். ஸோ அந்த பழக்கத்தில் நான் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு வேண்டான்னு நினைக்கிறவங்க இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க சோம்புக்கு பதிலாக. ஸோ இப்போ இந்த பருப்பில் நான் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன், அதனால் அதை அப்படியே எடுத்திருக்கேன்.
இதோட சோம்பு, அவ்வளோதான். இந்த ரவையை வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா போதும். ஸோ இப்போ இந்த பருப்பை நல்லா அரைச்சிட்டு எடுக்க போகிற போது கோதுமை ரவையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு எடுத்துருவோம். அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அரைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சோண்டு அந்த மிக்சி ஜாரில் கழுவி தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு அரைக்கணும். இந்த பதம் இருக்கணும், அதாவது கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். சில நேரம் நல்லா ஊற விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கோதுமை ரவையை நீங்கள் அரைக்கணும்னு இல்லை, அப்படியே கூட சேர்த்துக்கலாம். பட் ஒரு அரை அரைச்சிட்டிங்கன்னா அதில் இதுவாக இருக்கும். இப்போ இதில் முருங்கைக்கீரை, ஒரு முருங்கைக்கீரை ஒரு கப் சொன்னோம் இல்லையா, அந்த முருங்கைக்கீரையும் இதோடு சேர்த்துருங்க. தேங்காய் தேங்காய் துருவல் அப்படி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கீரை சேர்த்தாலும் கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், அதனால தான் கொத்தமல்லி சேர்க்குறோம். கருவேப்பிலை. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கல்லும் பற்ற வச்சு வச்சுருந்து கொஞ்சம் நல்லா சூடாயிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்துக்குவோம். முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால நம்ம நிதானமாக கொஞ்சம் வேக விடணும், டக்குன்னு எடுத்துடக்கூடாது. யூஸ்வலாகவே அடையே வந்து நம்ம பொதுவாக மெதுவாக தான் வேக வச்சு எடுப்போம். இது அதுலேயும் இன்னும் கொஞ்சம் மெதுவாக வேக வச்சு எடுத்தால் முருங்கைக்கீரையும் சேர்ந்து நல்லா வெந்துடும். இது நல்லா திரட்டியாச்சு. இப்போ தீயை குறைச்சிடுங்க, அதிகப்படியான தீ வைக்க வேண்டாம். தீயை நிதானம் பண்ணிவிட்டு எண்ணெய் சுற்றி ஊற்றிடணும்.
போதும். இப்போ நல்ல ஒரு மூடியை வச்சு மூடிடலாம். அது வேகட்டும். அதுக்கப்புறமா மூடி எடுத்துகிட்டு திருப்பி போடலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோம். ஸோ அந்த கீரைக்கு கொஞ்சம் வேக்காடு கொடுக்கணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணும். பட் இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றணும்னு இல்லை. நல்லா மொறு மொறுன்னு வேணும்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதுக்கு மேலே நீங்கள் எண்ணெயை நல்லா ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுக்கலாம். பட் இது வந்து ஆக்சுவலாக இந்த அளவு எண்ணெய் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணும்னு சொல்கிற போது அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது வெந்ததுக்கு அப்புறமா கரெக்டாக இருக்குது, நிறமும் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த பக்கம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து மூடணும்னு அவசியம் கிடையாது. இந்த நல்லா ஊற விட்டுறணும். கோதுமை ரவையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். ஒரு மிக்சி ஜாரில் சோம்பு, இந்த ஊற வச்ச பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுக்க போகிற போது கோதுமை ரவையும் சேர்த்து ஒரு அரை அரைச்சி எடுத்துடணும். இந்த அரைச்ச விழுதில் முருங்கைக்கீரை, தேங்காய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அதோட உப்பு எல்லாம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு ஒரு கல்லை காய வச்சு அதில் இந்த மாவை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சிறு தீயில வச்சு மூடி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா கோதுமை ரவை அடை தயார். இதெல்லாம் வந்து நல்லா சுட சுட ஒருத்தர் போட்டு தரணும். அந்த சூட்டோடு அந்த உப்பு காரம் புளிப்பான சட்னியும் தொட்டுக்கிட்டு சுட சுட அப்படியே சாப்பிடணும். இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல.
நல்ல தயிர் சாதத்துக்கும் ரசம் சாதத்துக்கும் இந்த அடையை தொட்டு சாப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி நல்ல ஒரு கார குழம்புக்கோ வத்த குழம்புக்கோ கூட இந்த அடை வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். காய்கறி கீகறி எதுவும் இல்லைன்னா கவலையே வேணாம். மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அடை மாவு வச்சுருந்தோம்னா அதை சின்ன சின்னதாக ஊற்றிட்டு அதை வந்து இந்த ச காரக்குழம்பு சாம்பார் சாதத்துக்கு நல்லா இல்லை, காரக்குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ஒரு சைட் டிஷ்ஷாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த அடையை பண்ணியாச்சு. நீ அடுத்து இதுக்கு சட்னி பண்ணணும்ல, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். மாங்காய் சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: துண்டுகளாக நறுக்கிய மாங்காய் ஒரு கப், பொடித்த வெல்லம் சிறிதளவு, மிளகாய்த்தூள் அரை டீ. பார்த்தோம் இல்லையா? இதுக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து ஓரளவுக்கு புளிப்பு, ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாங்காய் வேண்டாம். மூக்கு மாங்காய் இருந்ததுன்னா, நல்ல விளைஞ்ச பெரிய மாங்காயாக இருந்ததுன்னா ஒரு அந்த ஒரு அலகுன்னு சொல்லுவாங்களே, ஒரு பக்கம் மட்டும் நறுக்கிக்கங்க. அந்த அளவு தான் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து வெல்லம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வெறும் கடுகு மட்டும் நம்ம அதில் தாளித்து கொட்டிப்போம். அந்த கடுகு தாளித்து கொட்டிக்கிறது அவரோட விருப்பம். வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதை அரைச்சது வரைக்கும் போதும், நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நறுக்கி வச்சுருக்க மாங்காய் துண்டு, வெல்லம். இந்த வெல்லம் வந்து எனக்கு அளவாக நான் சொல்லலை, வாயில் போட்டு பார்த்து அந்த இனிப்பு சுருக்கம் தெரியணும் நமக்கு, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வெல்லம் நான் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். திருப்பி தேவைன்னா அதில் கொஞ்சம் சேர்ப்போம். ஏன்னா இதில் அளவு நான் சொன்ன மாதிரி பார்த்து தான் போட முடியும். மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இது நல்ல காரமான மிளகாய்த்தூள், அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் கம்மியாக இருக்கிறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. இதில் கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இதை நல்லா நைஸாக அரைச்சிருவோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடுகு தாளி.
பார்க்கலாம். கொத்தமல்லி மாங்காய் சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி அரை கட்டு, பச்சை மிளகாய் இரண்டு முதல் மூன்று வரை, மாங்காய் ஒரு கீத்து, புளி ஒரு சிறிய எலுமிச்சம்பழம் அளவு, வெல்லம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. அந்த கொத்தமல்லி சட்னி செய்ய தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து நல்லா ஆஞ்சு க்ளீன் பண்ணி நறுக்கிட்டு வச்சு வச்சிருக்கு. அந்த கொத்தமல்லியை இதில் சேர்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா, இதுக்கு மேலே காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் ரெண்டு தான் சேர்க்குறேன். புளி, புளியில் இருக்கிற காம்பு இதெல்லாம் இல்லாமல் அதை எடுத்துக்கோங்க. அதோட வெல்லம், இதில் தேவையான உப்பு, அவ்வளோதான். இந்த கொத்தமல்லி பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாதிரியும் இருக்கும். நம்ம உப்பு போடுற போது கவனமாக போட்டுக்கணும். இவ்வளோ கொத்தமல்லிக்கு போடணுமே நினச்சி போட்டுக்கூடாதுன்னா அரைச்சா இத்துணுண்டு தான் ஆகும். அதனால் அதை பார்த்து போட்டுக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ இந்த கொத்தமல்லி சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. உப்பு, காரம், புளிப்பு, அதோட ஒரு நல்ல கொத்தமல்லி சட்னிக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு மிக்சி ஜாரில் சுத்தம் பண்ண ஒரு கட்டு கொத்தமல்லியும் பச்சை மிளகாய், புளி, வெல்லம், அதோட உப்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா கொத்தமல்லி சட்னி தயார். ஆக்சுவலாக இது இந்த சட்னி வந்து நான் ரெகுலராக வீட்டில் பண்ணக்கூடியது. அடைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்குங்கிறதுனால பண்ணுவேன். இந்த மாங்காய் சட்னி இப்போ நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி பார்த்து இப்போ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது போக நம்ம வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, அதோட கூட வெண்ணெய், நல்லா உப்பு சேர்த்த வெண்ணெய். அப்போல்லாம் உப்பு சேர்த்த வெண்ணெய் கிடைக்காது, இப்போ கிடைக்கிது, நல்லாவே இருக்குது. ஸோ இது இதெல்லாமே நல்ல காம்பினேஷனுங்க. இது இல்லாமல் சின்னதாக ஒரு ரெண்டு கடகடன்னு ஒரு ரெண்டு காம்பினேஷன் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக அடை அவியல் அப்படிங்கிறது வேறு.
ஆனால் இதில் வந்து பச்சை மிளகாய் பொடி பொடி பொடியாக ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் நறுக்கிட்டு நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் ஜூஸை எடுத்துக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு ரெண்டு தாளிச்சிட்டு இந்த பச்சை மிளகாயும் பெருங்காயத்தையும் மஞ்சள் பொடியும் போட்டு அதில் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸை ஊற்றணும். அதே சமயம் க கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகை நல்லா பொடி பண்ணி வச்சு அதையும் அதோட சேர்த்து போட்டுடணும். இந்த கடுகை வந்து இந்த இது மருந்து உரைக்கிற கல்லை கூட இடிச்சிடலாம். இடிச்சுட்டு அதையும் சேர்த்து அதில் போட்டு கலந்துட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அடைக்கு. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான காம்பினேஷன். அதே மாதிரி கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதோட கூட ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் கையில் நல்லா உப்பு சேர்த்து கரைக்கணும். புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் அதோட கூட சேர்த்துக்கிட்டு நல்லா கையில் கரைச்சிட்டு அது அப்படியே தண்ணியாக இருக்கக்கூடாது, தலை தலைன்னு தேங்காய் சட்னி மாதிரி இருக்கணும். அதையும் இந்த அடையோடு தொட்டுக்கணும். ஸோ அடைக்கு விதவிதமான காம்பினேஷன். இந்த எல்லா காம்பினேஷனும் நல்ல உமிழ்நீரை சுரக்க வச்சு அடை சாப்பிட்ட ஹெவினஸ் இல்லாமல் ஜீர்ணிக்கிற சக்தியும் கொடுக்கணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லியிருக்கு. இதே நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாம் மூணையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ளேவரோடு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியோட நம்ம வந்து புளியெல்லாம் சேர்த்துருக்கோம். ஆனால் புளிக்கு பதிலாக நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம் அல்லது மாங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். பட் இந்த மாங்காய் இதில் வந்து நீங்கள் மிளகாத்தூள் இந்த இது காம்பினேஷன் தான் நல்லாயிருக்கும். ஸோ நிச்சயமாக ரெண்டுமே வித்தியாசமாக இருக்கும், ஆனால் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஆப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நேயர்களான உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கொடுப்பேங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.